இன்றைக்கி நாங்கள் பெட்டி படிக்கெல்லாம் பேக் பண்ணிவிட்டு எங்கே போகிறோம் அப்படின்னா இங்கே குலசாமி கோயிலுக்கு தான் போகிறோம். ஸோ வருஷத்தில் ஒரு நாள் போவோம். ஆடி 3வது வெள்ளி சம்திங் போவோம். மாட்டுத்தாவணிலேருந்து கயத்தாரில் தான் எங்கள் குலசாமி கோயில் இருக்குது, உள்ள வடக்கு மயிலோடை. ஸோ அங்கேருந்து கயத்தார் டோல்கேட்டில் இறங்கி ஆஷை விட்டுட்டு போகணும் என் தம்பிக்கிட்ட. அதை இவனை பார்த்துக்க இங்கே யாருமே இல்லை. அதனால் இறங்கி சாப்பிட்டுட்டு அவனையும் சாப்பிட வச்சுட்டு அவனை கொடுத்துட்டு நாங்கள் ஆட்டோவில் அங்கேருந்து குலசாமி கோயிலுக்கு கிளம்பிட்டோம். வேகமாக எங்கள் அண்ணன் உள்ளே போய் ரெஸ்ட்டை போடலாம், ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே போனால் பார்த்தா அங்கே அங்கிள் கூப்பிட்டுட்டு வா தம்பி வா வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை பார்க்க விட்டுட்டாங்க. நாங்கள் எப்போயுமே ஒரு 6 o'clock அப்படி வருவோம் எப்போயுமே ஈவினிங். இந்த டைம் ஆஷை கொடுக்கறனால சீக்கிரமே வந்தோம். அதுக்கப்புறம் ஃபேமிலிஸ்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க, சொந்தக்காரங்களாம். அப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தூங்கி எழுந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டோம். நைட்டு 12 மணிக்கு தான் பூஜை வைப்பாங்க. ஸோ அதுக்குள்ளே நைட் நாங்கள் சாப்பிட்டுட்டு நாங்கள் சாமி கும்பிட்ற அதே வீக் வந்து பக்கத்தில் ஒரு கோயிலில் சாமி கும்பிடுவாங்க. ஆக்சுவலாக அந்த கோயில் பேர் கூட எனக்கு தெரியாது, பாயச கோயில் தான் தெரியும். சின்ன பிள்ளையிலேருந்தே பாயசம் குடிக்க தான் கூட்டிகிட்டு வருவாங்க.
என்ன குடிக்கிற?
ஸோ அதனால இது பேர் பாயச கோயில்.
பாயாசம்.
எனக்கு மட்டும் முந்திரி பருப்பு. அப்புறம் கோயிலுக்குள்ளே போய் 12 மணிக்கு பூஜைலாம் முடிச்சுட்டு வெளியே வந்து உட்காந்துருந்தோம் சும்மா பேசிட்டு.
மணி 2 ஆயிடுச்சு. அந்த பாட்டி பாருங்களேன், போட்டு வெத்தலை தட்டிக்கிட்டு இருக்காங்க.
எங்கள் கோயிலில் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கறனால உள்ளே வந்து கேமரா அலௌட் கிடையாது.
Good morning Vinod.
சீக்கிரமே எல்லோரும் குளிச்சு ரெடியாகி உட்காந்துருக்காங்க. எங்கள் அப்பா மொட்டை போட்டு தூங்கிட்டாரு.
இந்தவா
நான் வந்து அப்போ தான் எழுந்திரிச்சேன். சரின்னு ரெடி ஆகிட்டு நானும் வந்துட்டேன். அப்புறம் மார்னிங் வந்து சாப்பாடு, ரசம், மோர் இன்னும் எல்லாத்தையும் விதவிதமாக வச்சுருந்தாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் வந்து திருநெல்வேலியில் வந்து தம்பிக்கிட்ட பூனை கொடுத்தோம்ல, அவனை வாங்கிட்டு போகிறதுக்காக இங்கேருந்து நாங்கள் கயத்தார் போய் கயத்தார்லேருந்து திருநெல்வேலி பஸ்ஸுக்கு போனோம்.
மாமா ஹாய் சொல்லுங்க.
நாங்கள் போய் ஆஃப்டர்நூன் தான் அங்கே போய் ரீச் ஆனோம். ஸோ பசிச்சிருச்சு எல்லாருக்கும்.
சார்
நான் மட்டும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு ஆஷை பார்க்க வந்துட்டேன்.
சார் என்ன தேடினீங்களா நீங்க?
அவன் பாவம் ரொம்ப டயர்டாயிட்டான்.
ஏன் ஆசை பிள்ளை பசிய பாரு பிள்ளைக்கு. ஆசை மது தேடினீங்களா? உனக்கு ஒண்ணு தெரியுமா? இந்த மாதிரிலாம் தெரிஞ்சிருக்கும், பட் ஆனா இப்படி அவன் ரியாக்ட் பண்ணதே இல்லை. தேடி இருப்பான் போல, காணோம் காணோன்னு. என்ன தேடினதுக்கு தம்பிக்கிட்ட வந்து கார்ல அவன் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி பேசினான். என்னோட வாய்ஸ் கேட்டோன்னு கண்டினியூஸா கத்திட்டே இருந்தான். நான் பயந்துட்டேன், என்னடா ஆச்சு ஆசுக்கு கத்திட்டே இருக்கான் அப்படின்னு கேக்குறேன். உங்க வாய்ஸ் கேட்டுதான் கத்துறாங்க அப்படின்றான். எனக்கு ஒரே ஷாக்கு, வாரா நம்ம பிள்ளைய அப்படி இருக்கு அப்படின்னு. என்னமா தேடினியா? பசி வேற பிள்ளைக்கு. அது என்னவோ தெரியல, இவன் இல்ல அப்படின்னா ஏதோ ஒண்ணு இல்லாத மாதிரியே இருக்கு. நம்ம ஏதாவது ஒரு மனுஷனை வீட்டுல விட்டுட்டு வருவோம்ல, ஐயோ தம்பி தனியா இருக்கான் போறோம் அப்படின்ட்டு, அந்த மாதிரி இவன் கூட ஒரு கனெக்ட். ஆசை பையன், ஆசை பையங்க, ஆசை பையங்க, என்ன வேணும் ஆசுக்கு? இன்னும் இன்னும் வேணுமா? இன்னும் இன்னும் என்ன வேணும்? இது வேணுமா?
ஆஷை பிக் பண்ணிட்டு மதுரைக்கு போகலாம் அப்படின்னு கிளம்புனோம். அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு வந்து அங்கே குற்றாலம் வரேன்னு சொல்லிட்டா. ஸோ நீயும் வாடி அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் இழுத்துட்டான்.
ஆக்சுவலா இதுதான் இருட்டு கடை அல்வான்னு சொல்லுவாங்களா, அது இங்கதான்.
சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் பெர்மிஷன் வாங்கிட்டு கிளம்பிட்டோம் குற்றாலத்துக்கு.
பட் ஆனா இப்ப கடை பூட்டிட்டு.
எங்கள் அம்மாவும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க.
Wow, nice frame Vinod.
First வந்து மெயின் ஃபால்ஸில் ரொம்ப கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பழைய குற்றாலத்துக்கு வந்தோம். ஸோ பழைய குற்றாலம் குளிக்க முடிஞ்சிச்சு, நல்லா ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் குளிச்சு முடிச்சிட்டோம், நல்லா ஆட்டம் போட்டோம்.
குற்றாலத்தில் நல்லா ஆட்டம் போட்டு குளிச்சாச்சு. இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நைட் டின்னர் வந்து செங்கோட்டையில் வந்து ஒரு ஃபேமஸான கடை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க எனக்கு ஃப்ரெண்ட்ஸு.
அந்த கடைக்குள்ளே பார்த்தா போய் நிற்க கூட இடம் இல்லை. நாங்களே ஹாஃப் அன் ஹவர் நின்று அதுக்கப்புறம் தான் உட்காந்து சாப்பிட்டோம். சரி சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஆர்டர் பண்ணோம். எனக்கு பிடிச்சிருந்துச்சி வந்து காடை பிடிச்சிருந்துச்சி எனக்கு. அதுக்கப்புறம் வேறு எதுவும் ரொம்ப டேஸ்ட்டாலாம் இல்லை.
நான் ஏன் தெரியுமா அந்த காடை ஒரு கழுத்தை மட்டும் வச்சிருக்கேன், அதுக்கு கழுத்து வலிக்கும்ல, ஆனால் உடம்பு மட்டும் சாப்பிட்டேன். சாப்பிட்றதுக்கு பார்டர் பரோட்டா கடை, பார்டர் பரோட்டா கடைன்னு ஒன்று கூட்டிகிட்டு போனாங்க. சரி நான் கூட இவங்க எல்லாரும் சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், ஏன் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோடலாம் வந்து இங்கே தான் சாப்பிடுவோம் அப்படி இப்படின்னு, கும்பலாக தான் இங்கே தான் சாப்பிடுவோம் அப்படின்னு. எனக்கு என்னமோ மதுரையிலேருந்து சாப்பிட்டு வந்தாங்க, அது என்னவோ தெரியல, மதுரை சாப்பாடு மாதிரிலாம் எதுவுமே தெரியல. எல்லா நான்வெஜ் வந்து எல்லாமே இருந்துச்சு, இல்லைன்னு எதுவுமே சொல்லாத அளவுக்கு இருந்துச்சு, அவ்வளோதான். மற்றபடி டேஸ்ட் வந்து ரொம்ப அப்படிலாம் இல்லை. எப்படிமா இருந்துச்சு டேஸ்ட்டு?
பரவாயில்லாம இருந்துச்சு.
இன்னது எப்படி இருந்துச்சு டேஸ்ட்டு? இதான் ரிசல்ட்டு. ஸோ மதுரை சாப்பாட்டுக்கு ஈட்டா எங்கேயுமே வராது. இந்த பார்டர் கிட்டலாம் பார்டரோட முடிஞ்சிடும், அவ்வளோதான். ஓகே, பில்லு வந்து எவ்வளோ வந்துச்சுன்னா 1000 சம்திங் வந்துச்சு, 1500 சம்திங் வந்துச்சு. ஒரு முட்டை பரோட்டா சாப்பிட்டேன் நான். அதில் வந்து ஆனியன் மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் மதுரையில் மசால் நல்லா இருக்கும், மதுரையில் டேஸ்ட். அதில் வந்து வெறும் ஆனியன் மட்டும் தான் இருந்துச்சு. முட்டை நிறையா தெரியும், இதில் வெங்காயம் தான் நிறையா தெரிஞ்சிச்சு. நான்வெஜ் ஓகே, அந்த காடை சிக்கன் எல்லாமே பீஸ்லாம் பெருசு பெருசாக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு.
அதுக்கு வந்து நல்லா இருந்துச்சு. மற்றபடி நம்ம நார்மல் ஃபுட்டுக்கெல்லாம் வெரைட்டிஸுமே ரொம்பலாம் இல்லை. ஓகே என்னண்ணே. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ரெஸ்பான்ஸ் வந்து சரியாக பண்ண மாட்டாங்க. இப்போது எங்களோட மதுரையில் பார்த்தீங்க அப்படின்னா, என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும், ஒவ்வொரு ஹோட்டலில் அப்படி பண்ணலனாலும் மற்ற எல்லா ஹோட்டலுமே அந்த ரெஸ்பான்ஸ் இருக்கும். என்ன வேணும் நெக்ஸ்ட் என்ன வேணும் அப்படின்னு. அவங்கக்கிட்ட சால்னாவுமே ஒரே ஒரு சால்னா தான் இருந்துச்சு. மதுரையில் 3 வகை சால்னா அடிக்கலாம் வச்சு சூப்பராக இருக்கும். அது ஒரு இது ரெஸ்பான்ஸ் வந்து சுத்தமாக இல்லைங்க. யாராவது கேட்டால் கூட ரெஸ்பான்ஸ் பண்ணணும்.
நம்ம ஒன்று கேட்குறோம், அவங்க இது வேணுமா அது வேணுமா அப்படியே ரெடிமேட்ல இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி தர்றாங்க. So response is the worst.
Then night room எடுத்து ஸ்டே பண்ணிவிட்டு மார்னிங் வந்து மெயின் ஃபால்ஸில் குளிச்சோம். என் ஃப்ரெண்டை பார்த்துட்டோம். அப்புறம் வந்து சுக்குமல்லி காஃபி குடிச்சோம். இது வந்து ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு நம்மளுக்கு வந்து இதுதான் இருந்துச்சாம்ல, பழையங்காலத்து சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எங்கள் அப்பா சொன்னார், இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருந்துச்சு பாப்பா அப்படின்னு. ஸோ நல்லா இருந்துச்சு, சூடாக குடிச்சிட்டோம்.
என்ன குடிக்கிற?
பார்த்தா தெரில, கொத்தமல்லி காஃபி.
இது என்ன கோயில்? எங்க போறோம்?
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலிஸ்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு டாட்டா பை பை சொல்லிட்டு அவங்க இன்றைக்கி கிளம்பிட்டாங்க. நாங்கள் அன்றைக்கி தான் வந்திருந்தோம்.
லிங்கம் பூ. அப்படின்னா லிங்கம் பூ அதான் சாமி பூ.
ஸோ பார்த்துட்டு நாங்கள் ஐந்தருவி கிளம்பிட்டோம். ஐந்தருவி போய் நிறையா குரங்கு இருந்துச்சு. குரங்கெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் குளிக்க போயிட்டோம். இந்த ஐந்தருவியில் எனக்கு ஒரு மைனஸ் என்னென்னா கூட்டம் அதிகமாக இருக்கும். ஆனால் தண்ணி வேறு கம்மியாக வந்துச்சு. குளிக்கவே விடலை அவங்க என்னை போட்டு. சை,
மற்ற ஃபால்ஸ்லாம் போனால் ஒரு ரொம்ப நேரம் குளிச்சுட்டே இருப்போம். போயிட்டு போயிட்டு மறுபடியும்
இங்கே என்ன குளிக்கிறதுக்கு கடுப்புனா இங்கே மட்டும் டிஃப்ரெண்ட்டாக குளிரும் எனக்கு. இந்த தண்ணி மட்டும் மற்ற தண்ணியை விட.
சரி, நான் குளிச்சுட்டு வெளியே வந்து பார்க்குறேன், எங்கள் அம்மா என்ன காணோம், வேற இடத்துல அடுத்து குளிக்க போயிடுச்சு.
அது என்னவோ தெரியல, இந்த ஃபைவ் ஃபால்ஸில் தண்ணி அடிச்சு விழுகுது. ஆனால் குளிக்கவே விட மாட்டாளுங்க மவளுக்கு. என்ன இந்த மாதிரி மவளையெல்லாம் குளிக்கவே விட மாட்டாளுங்க கரும, ஏன்னே தெரியல.
நானா நான் ஒரு ஆளா?
உள்ளே போனால் அப்படியே சிலை மாதிரி நின்றுக்கிறது. இப்போ தண்ணி வேற கம்மியாக வருது, எப்படி குளிக்க முடியும்? அதுவும் அங்கே போனாலே குளிரும், தண்ணி விழுகாமையும் விழுந்தும்.
பாப்பா கண்ணுல ஏதோ விழுந்துருச்சு.
காலைல சீக்கிரமே போயிட்டோமா, அதுக்கப்புறம் வந்து தான் சாப்பிட்டோம். மெயின் ஃபால்ஸ் பக்கத்தில் சாப்பிட்டோம். இந்த கடையில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கடை பேர் சங்கரா சம்திங் ஏதோ கடை, பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்டில் இருக்கும். இங்கே எனக்கு ரொம்ப பிடிக்கும். வெஜ்ஜு தான், ஆனால் மார்னிங் டிஃபன் நைட் டின்னர் ஆகட்டும் ரொம்ப சாப்பிட்டுட்டு ரூமுக்கு வந்து பார்த்தா
எங்க அசைங்க அசைங்க
சார் பெட்டில் படுத்து இளைப்பாறிக்கிட்டு இருக்கார். குளிச்சுட்டு வந்து ரெடி ஆகிட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிவிட்டு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருமலை கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு போனோம். அங்கே என்னன்னு தெரில, எனக்கு ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் அந்த இடமே பீஸ்ஃபுல்லாக. அதுவும் இந்த டைம் கொஞ்சம் வெயில், ஸோ அதனால் கடுப்பு. நான் போன வருஷம்லாம் வந்தப்போலாம் ரொம்ப நல்லா கிளைமேட் சில்லுன்னு சூப்பராக இருந்துச்சு. இங்கே வந்தாலே நல்லாயிருக்கும்.
மேலே போய் கோயிலேருந்து பார்க்கும்போது டாப்பில் நின்னா ஃபுல்லாக மலை தான் இருக்கும் சுற்றி. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த இடம். மீன் பாரு, மீன் பாரு, மீன் பாரு, எவ்வளோ பெரிய மீன்லாம் இருக்கு. சுத்துறது ஒரு இடத்துல இங்க ஒரு மீன் வருது.
தின்றுச்சு. பட்டை போடு. உனக்கு, எனக்கு இல்ல.
எனக்கு போட சொல்ற.
3 பட்டை முருகன் எப்படி போட்டிருப்பாரு? இன்னும் 2 பட்டை போடுறேன்.
போட்டுருக்கண்ணா.
இல்ல, இன்னும் ஒரு கையில போடுற பட்டை 3 கையில போடுமா?
பட்டை சரியில்லையே. இல்லை, பட்டை சரியில்லையேப்பா. ஏப்பா பட்டையை போடுப்பா, நல்லா போட்டு விடுப்பா.
போட்டு விடுங்கப்பா.
கீழே இறக்கி போடுப்பா. இன்னொரு பட்டை இங்கே
ஒண்ணுமே வர மாட்டேங்குது.
மூக்கில் இருக்குது.
பட்டையை போட்டா பெரிய பட்டையா போடுங்க.
உனக்கு
அரோகரா.
போதா அரோகரா. இப்போ எடுங்க.
வினோத் வரும், வினோத்.
இன்னும் நல்லா நல்லா நீளமாக இழுத்து போடு பாப்பா பட்டை.
ஓகே.
என்ன ஒரு ரெண்டு எங்க இருக்கு? அது வந்து இதுக்கு போயிருக்கு, கயத்தாறு.
கயத்தாறு அவ்வளோதான் விழுகலாம்.
எடு, போட்டா எடுல.
அப்புறம் கோயிலேருந்து கிளம்பி பாபநாசம் போயிட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி பாபநாசம் போய் தண்ணி எப்படி வருதுன்னு பார்த்து, நான் ரொம்ப சின்ன பிள்ளையில போனேன். ஒரு 4 or 5 இயர்ஸில் போயிருந்தேன். அப்பா அம்மா கூட போயிருந்தேன். அதுக்கப்புறம் போனதே இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு. அந்த கோயிலுக்குமே நான் போனதில்லை அப்படின்றதுக்காக அங்கே சில்லுன்னு கிளைமேட்லாம் நல்லா இருந்துச்சு. நான் அங்கே ஊரை விட்டு கிளம்புறேன், அப்போ தான் கரெக்டாக மழைலாம் பெய்யுது. சங்கட்டமாக போச்சு, ஐயோ என்னடா அப்படின்ட்டு. அப்புறம் கிளைமேட் நல்லா இருந்துச்சு.
போங்க.
ஆஷும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்தான். அங்கே போகிற வழியில் அந்த கல்யாணத்துக்கெலாம் கூட்டிகிட்டு போவாங்கல்ல ஒட்டகம் குதிரை, அந்த ஒட்டகத்தெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு
பார்த்துட்டீங்களா எல்லாரும்? இதுல எடுத்தா நல்லது.
பாக்குறாங்கன்னா
இதெல்லாம் பார்த்து.
இங்கே பார்க்க விடுறாங்க.
இறங்கி பார்க்க போயிட்டாங்க.
பாபநாசம் வந்து பார்த்தா அவ்வளோ தண்ணி, சூப்பராக இருந்துச்சு பிளேஸ் பார்க்கவே. அங்கே போய் இவ்வளோ நேரம் குளிச்சதுக்கு பேசாத காலையில் இங்கே கொண்டு விட்டுருக்கலாமேடா அப்படின்னு தான் தோணுச்சு. செம்மையாக இருந்துச்சு தண்ணி, குளிக்கவும் நல்லா இருந்துச்சு. ஆனால் செம்ம இழுவை. நான் அங்கே லைட்டாக உள்ளே போனோன்னா இழுத்துட்டு அடிச்சு ஓடுவேன்னு.
சில்லுன்னு இருக்கான் தண்ணி.
ஏய் பாத்துல என்னடா
அதையும் கேப்சர் பண்ற மாதிரி.
அம்மா போட்டோ போட்டோ எடுக்கணும், போட்டோ தம்பி போட்டோ எடுங்க. என்ன வீடியோ
அது நீயும் ஒரு வீடு கட்டிருக்கியா? அப்புறம் என்ன வந்து?
சரி நேரில் தான் வீடு கட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி குட்டி கல்லை எடுத்து வீடு கட்டி வச்சுட்டு வந்தேன். அது ஏதோ ஒரு ஐதீகமாக. கோயிலில் இன்னைக்கு ஏதோ ஃபெஸ்டிவல்னு நினைக்கிறேன். செம்மையாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. உள்ளெல்லாம் தோரணம்லாம் போட்டு அந்த பூவுலையே டெக்கரேஷன் பண்ணி கோலம் செஞ்சுருந்தாங்க. நாங்கள் போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஊரை பார்த்து கிளம்பிட்டோம். திருநெல்வேலிக்கு முன்னாடி இந்த கறிக்கஞ்சி சூப் வந்து நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. சரி அங்கே எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலான்னு தான் பார்த்தேன்.
திருநெல்வேலிக்கு முன்னாடி இந்த ஸ்பாட்டு கறி கஞ்சி கடை. இந்த மாதிரி வெறும் கஞ்சி தான். அதில் வந்து சிக்கன் வடை, சிக்கன் கட்லெட்லாம் போட்டு சைடிஷ்லாம் செம்மையாக இருக்கும். டாடா, நைட் சாப்பாடு எனக்கு ஓவர்.
அப்புறம் அங்கேருந்தே தம்பிக்கு டாட்டா பை பாய் சொல்லிட்டு அங்கேருந்து பஸ்ஸில் மதுரைக்கு கிளம்பி வந்து சேர்ந்துட்டோம் வீட்டுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு எதை பற்றி விலாக் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். டாட்டா.